நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள பன்னீர்செல்வம் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். தென்னை மரத்தில் தேள் கொட்டுனா பனை மரத்தில் நெறியரிச்சான்னு ஒரு சொலவடை கிராமங்களில் பெரியவங்க சொல்லுவாங்க. கோடை காலத்தில் அடிக்கடி நா வறண்டு போகும், அடிக்கடி தண்ணீர் தாகம் எடுக்கும். தாகம் எடுக்கும்போது தண்ணி குடிக்கலைன்னா தொண்டை வறண்டு போய் வறட்டு இருமல் ஏற்படும். இந்த நேரத்தில் நாம் என்ன செய்வோம்? குளிர்ந்த நீர் எடுத்து குடிப்போம். குளிர்ந்த நீர் குடித்தா சளியோடு இருமலும் காய்ச்சலும் உண்டாகும். உடலில் நீர் பற்றாக்குறை ஏற்படும். இதனால் சிறுநீரக பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே போல் வறண்ட வானிலை காரணமாக காற்றுல அதிகமாக இருக்கும் மகரந்த தூள்களினால் பலருக்கும் ஒவ்வாமை அலர்ஜி உண்டாகும். வெயில் காலத்தில் வேர்வை காரணமாக தூக்கமின்மை, அதன் தொடர்ச்சியாக மன அழுத்தம் ஏற்படலாம். ஒன்றை தொட்டு இன்னொன்று தொடர்ச்சியாக ஏதாவது ஓர் உபாதை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்களா பன்னீர்செல்வம் சார்? இதோட கோடை காலத்தில் தான் தண்ணீர் பற்றாக்குறை உண்டாகுது. நாம் எப்பவும் பயன்படுத்துகிற மாதிரியே தொடர்ந்து தண்ணியை அபரிமிதமாக பயன்படுத்தினா பற்றாக்குறை ஏற்படாமல் எப்படி? காலமறிந்து நேரமறிந்து இருக்கும் அளவுக்கு தகுந்தாப்புல தண்ணீரை சிக்கனமாக உபயோகிக்கணும். சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். உங்களுக்கு தெரியாததில்லை. காலை கடன் கழிக்க கழிவறைக்கு போகிறோம். கழிவறையில் ஃப்ளஷ்ஷை உபயோகப்படுத்தும் போது ஒரு முறைக்கு கிட்டத்தட்ட பத்துலேருந்து இருபது லிட்டர் தண்ணி பாஞ்சு போகுது. ஒரு முறை பட்டனை அழுத்திட்டு எடுத்தாலே இந்த நிலைமை. அழுத்திக்கிட்டே இருந்தால் எவ்வளவு தண்ணி செலவாகும் சிந்திச்சு பார்க்கணும். அதே நேரத்தில் ஒரு வாளியில் தண்ணி பிடிச்சி கழிவறையில் ஊற்றுனா அஞ்சு ஆறு லிட்டர் போதுமானது, சுத்தமாயிடும். இதே போல் குளிக்கும்போது தூவான மாதிரி ஷவர் போட்டு குளிக்கிற பழக்கம் இருக்குது. ஒரு ஐம்பது அறுபது லிட்டர் தண்ணீராவது செலவாகும். அவங்க கணக்கு நூறுலேருந்து இரநூறு லிட்டருங்கிறாங்க. நாம் ஒரு ஐம்பது அறுபது லிட்டரே வச்சுக்குவோம். இதே வாளியில் மோந்து குளிச்சா இருபது இருபத்தஞ்சு லிட்டர் தண்ணீர் ஒருத்தர் குளிக்க போதுமானது. ஆண்கள் தினமும் காலையில் முகச்சவரம் செய்யும் வழக்கம் இருக்குது. குழாயில் தண்ணியை திறந்து விட்டு இந்த வேலையை செய்ய நாலஞ்சு லிட்டர் தண்ணி தேவைப்படும். இதே ஒரு குவளையில் தண்ணி பிடிச்சி வச்சு முகச்சவரம் செய்யுங்க, ஒரு லிட்டருக்கு மேலே ஆகவே ஆகாது. அப்போ தண்ணீரை சிக்கனமாக எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உபயோகித்தால் நமக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது இல்லையா? பன்னீர்செல்வம் சார், அடுத்த பத்து வருடங்களில் பூமியின் வெப்பம் இன்னும் ஒரு நாலு டிகிரி அதிகரிக்க வாய்ப்பு இருக்காம். இமாலய மலை பிரதேசங்களில் பனிக்கட்டிகள் வேகமாக உருக ஆரம்பிச்சிருக்கான். நாம் பொதுமக்கள்லாம் சேர்ந்து புவி வெப்பமயமாதலை தடுக்க நம்மாலான பணிகளை செய்யணும், இணைந்து செய்யணும். நிறைய மரக்கன்றுகளை நட்டு மரமாக்கணும். அதிகமான தண்ணீர் செலவு செய்யக்கூடாது. எந்த கழிவையும் எரிக்கக்கூடாது. குறிப்பாக நெகிழி பிளாஸ்டிக்கை எரிக்கவே கூடாது. குழாய் தண்ணியில் துணிகளை துவைச்சா நூறு லிட்டர் தண்ணி தேவைப்படுதுன்னா அதே வாளியில் தண்ணி பிடிச்சி துணி துவைத்தால் அதில் மூணில் ஒரு பங்கு தான் ஆகும். இனிமேல நிறைய யோசிக்கணும். கிராமத்தில் ஒரு பொன்மொழி சொல்லுவாங்க, பொங்குனா மீறுமா வடிச்சா மீறுமான்னு. அதாவது சாதம் சாப்பிட்றோமே, அதை பொங்கலாம் அல்லது வடிக்கலாம். எப்படி சாதம் தயார் பண்ணால் மிச்சமாகும்னு வீட்டு பெண்மணிகள் சிந்திப்பாங்க. அதே போல தண்ணீருக்கும் நாம எல்லாரும் சிந்தித்து செயல்பட வேண்டிய தருணம் வந்துடுச்சு. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.